ஹாய், போன வீக்கில் நான் வந்து என்னை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸில் வந்து ஃபுல்லாக நான் கொஞ்சம் ஒரு ஆறு நிமிஷம் கிட்ட பேசி போட்டிருந்துருப்பேன். இந்த வீக்கும் வந்து கொஞ்சம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. அது வந்து என்னென்னா, யூடியூப்பில் யூடியூப்பை பற்றி தான் நம்ம இந்த வீக் பார்க்க போகிறோமே ஃபுல்லாக. யூடியூப்பில் வந்து நீங்கள் வர்றது வந்து ரொம்ப ஈஸி தான், கஷ்டமாலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போன வீக்கில் நம்ம பார்த்தோம். என்ன கேட்டால் யூடியூப்பில் வர்றது ஈஸி தான். ஆனால் உள்ளே வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டார்கெட் இருக்கும். என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து வந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொஞ்சம் ஷோ ஆகும், சரிங்களா? தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டென் மில்லியன் ஷார்ட்ஸில் வந்து வியூஸ் நம்மளுக்கு வந்திருக்கணும். அது எப்படின்னா நைன்டி டேஸ்க்குள்ளாடி வந்து நம்மளுக்கு டென் மில்லியன் வந்திருக்கணும். அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து அந்த நைன்டி டேஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாள் கம்மியாயிட்டே வரும். அந்த நாள் கம்மியாக கம்மியாக நம்ம வியூஸும் வந்து கம்மியாயிட்டே போகும். எனக்கு வந்து செவன் மில்லியன் கிட்ட வந்து வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்துச்சு, ஒரு ஒன் மந்த் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் வந்துச்சு. வந்து நான் என்ன நினச்சேன், சரி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் நினச்சேன். பட் அது முடியலை. ஏன்னா எனக்கு வந்து நைன்டி டேஸ் நான் அப்போ அப்போ கூட அதை பார்க்கல. நைன்டி டேஸ்க்குள்ளே நம்ம அடித்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து நான் அதை பார்த்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி ஒரு நாலஞ்சு ஒரு அஞ்சாறு வீடியோவாவது போட்டிருந்தேன், போட்டு அதை அடிச்சிருந்துருக்கலாம். நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு திரும்பியும் வந்து டூ மில்லியன் கிட்ட வந்துச்சு. இனிமேல் வந்து நான் அதை அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஷார்ட்ஸில் வந்து வியூஸ் போனால் மட்டும்தான் நம்மளால் அடிக்க முடியும். அதுவும் வந்து மில்லியன்ஸ் கணக்காக போகணும். அதெல்லாம் நம்ம போகணுன்னா வந்து ரொம்ப நாள் ஆகிடும். அதனால நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, வாட்ச் ஹவர்ஸ்லையாவது நம்ம வந்து அடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட தான் இருக்கேன். நீங்கள் வந்து யாராவது யூடியூப் சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா நிறைய டார்கெட் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது, நிறைய இருக்குது. இதெல்லாத்தையுமே யோசிச்சுட்டு புரிஞ்சிக்கிட்டு உள்ளே வாங்க. உள்ளே ஆனால் வந்து உள்ளே ஒன்ஸ் வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஈஸி தான். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. நம்ம ஆனால் வந்து நீங்கள் வந்து மனசை வந்து நல்லா தேத்திக்கணும். யூடியூப் வந்து நீங்கள் எப்பயுமே நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா நம்மளுக்கு என்ன தோணுனா, நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போட்டதுக்கப்புறம் நம்மளோட கை சும்மாவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோன்லேயே வரும். நம்ம வந்து ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அடிக்ட் ஆகிடுவோம் நம்ம ஃபோனுக்கே. எப்போ பார்த்தாலும் அந்த வீடியோ போட்டுட்டு ஒரு வீடியோ போட்டாலும் அது வியூஸ் போயிருக்கா, கமெண்ட்ஸ் வந்திருக்கா, யார் யார் வியூஸ், யார் யார் பார்த்துருக்கா, யார் யார் பார்த்துருக்கா நம்மளால் பார்க்க முடியும், எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, அந்த மாதிரி தான் நம்ம மைண்ட் செட் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எங்கேயா வெளியே போனால் மட்டும்தான் நம்மளோட ஃபோன் வந்து ஃப்ரீயாக இருக்கும். மற்ற எல்லா டைம்லேயுமே நம்ம ஃபோன் நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்னன்னே தெரில. நம்ம வந்து ஸ்டார்டிங் பிகினஸாக இருக்கும்போது எப்பயும் பிகினஸாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது இருக்குமா, இல்லை எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க கூட இதை வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் ஒரு வீடியோ போட்டுட்டு இது வியூஸ் போயிருக்கா, எவ்வளோ போயிருக்கா, அதை விட இது அதிகமாக போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். மக்களே, இந்த யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறவங்களாம் பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு கூட அந்த அக்கா சொல்லியிருப்பாங்க.
அப்போது நானும் அந்த மாதிரி தான் இருக்கிறேன். ஃபஸ்ட் ஆனால் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஃபோன் எடுத்து பார்க்குறது. ஆனாலும் நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்களா, எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, காலையில் தூங்கி எழுந்தோடனே ஃபஸ்ட்டு யூடியூப் தான் ஓப்பன் பண்ணுவேன். அது ஒரு யூடியூப் மேலே நம்மளுக்கு ஒரு அடிக்ஷன் மாதிரி அடிக்ஷன் மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு. யூடியூப்னா நம்மளுக்கு ஐயோ யார் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியலையே, யாராவது அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இது இப்போ கூட பரவாயில்லைங்க. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கே ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும். சரி ஓகே நம்ம ரீச் ஆகிட்டோம், இதுக்கு மேலே நம்ம வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் நம்ம அடிக்கிறதுக்குள்ளாடி நம்ம பட்டம் படுவோம் பாருங்கள் பாடு, அதுதான் ரொம்பவே கஷ்டங்க. டெய்லி எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ எத்தனை பேர் போயிட்டாங்களே, யார் யார் போயிருப்பாங்க அந்த மாதிரி தோணிகிட்டே இருக்கு. நம்மளோட ஃபேமிலியில் இருக்கவங்க யாராவது நம்மளை அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு தோணி. எப்போ பாரு நீங்கள் யூடியூபுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா ஒரு வீடியோஸ் வந்து சில டைமில் ஒரு ஒன் வீக் கிட்ட நம்மளுக்கு கொஞ்சம் ரீச் ஆனால் கூட நம்மளுக்கு வந்து ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மூணு நாளைக்கிட்ட நம்மளுக்கு வியூஸே போகாது. சில டைமில் ஒரு ஐநூறு நம்மளுக்கு இப்போ வந்து ஒரு டூ தௌசண்டோ த்ரீ தௌசண்டோ வியூஸ் போயிட்டுருக்க இடத்துல ஒரு ஐநூறோ நானூறோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வியூஸ் போகும். அந்த டைமில் நம்ம மனசில் என்ன தோணும் தெரியுமா, நம்ம எதுக்கு இந்த யூடியூபுக்கு வந்தோம், நம்ம வராமலே இருந்திருந்துருக்கலாமோ, நம்ம வராமல் இருந்திருந்தனா நம்மளுக்கு இந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்மளுக்கு என்ன தோணுன்னா, ஒரு வேளை நம்ம ஒரு வருஷம் தாண்டி நம்மளுக்கு வந்து ஒரு வேளை நம்ம வீடியோஸ் போடாமல் இருந்துட்டு நம்மளுக்கு ஒரு வருஷம் தாண்டி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம்னா அடுத்த வருஷம் நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல, ஐயோ இதை தொடர்ந்து நம்ம கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து இந்நேரம் ரீச் ஆயிருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அது தோணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன ஆகும், திரும்ப வந்து மனசை வந்து நம்மளே தேத்திப்போம். நீங்கள் யாராவது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஃபீலே பண்ணாதீங்க. என்ன எ எதா எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கஷ்டப்பட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் அதனால வந்து வியூஸ் போகலையே, நம்ம இவ்வளோ வீடியோஸ் போடுறோமே, எவ்வளோ இத்தனை பேர் பார்க்காம இருக்காங்களே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் எடுத்தும் யாருமே பார்க்கலையே நம்ம வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீடியோ கண்டிப்பாக ரீச் ஆகும். அது வந்து ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம். நீங்கள் வந்து வீடியோ போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளை மனசை திடப்படுத்திக்கிட்டு வியூஸ் கம்மியானாலும் பரவாயில்ல. இப்போ லாங் வீடியோக்கெலாம் வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஐம்பது வியூஸு அந்த மாதிரி தான் போகும். ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு வந்து நல்ல கண்டென்ட் போட்டாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு பிடிக்கணும். நம்ம வந்து எந்த கண்டென்ட் நமக்கு சில சிலதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தி கஷ்டப்பட்டு நம்ம எடுத்திருப்போங்க. ஆனால் வந்து அந்த வீடியோக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரீச்சே ஆகாது. சிலதெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்படாமல் நம்ம எடுத்திருப்போம். ஆனால் அந்த வீடியோ வந்து இதெல்லாம் எங்கே போக போகுது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது நம்ம வந்து அதை சில டைமில் வந்து அதை வந்து ஃப்ரீயாக விட்டுருவோம், இதெல்லாம் ரீச் ஆகாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ஒரு வீடியோ தான் கண்டிப்பாக ரீச் ஆகுமே. அது வந்து எப்படின்னு தெரியல, மக்களுக்கு எந்த வீடியோ பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து நிறைய வீடியோவில் இது நான் பார்த்துருக்கேன். நான் கஷ்டப்பட்டு எடுக்கிற வீடியோஸ் எதுவுமே ரீச் ஆகாது. ஒன்று ரெண்டு வந்து கஷ்டப்பட்டாலும் சில டைம் வந்து ரீச் ஆகும். அந்த மாதிரி ரீச் ஆகிற டைமில் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு வேளை நம்ம கஷ்டப்பட்டு அந்த வீடியோ வந்து ரீச் ஆகலைன்னா நீங்கள் வந்து மனசை வந்து கொஞ்சம் திடப்படுத்திக்கோங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து நல்ல வியூஸ் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசை திடப்படுத்தி கொண்டு வீடியோ வந்து போடுங்க. யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறதா இருந்தால் பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்குன்னா, YouTube la video போடுறதுனா ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியெல்லாம் எல்லாம் ஈஸியெல்லாம் ஒன்றும் கிடையாது மக்களே, ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீடியோ எடுத்து நம்ம எடிட் பண்ணி போட்டு போட்டதுக்கப்புறம் போடுறவங்களுக்கு எவ்வளோ எப்படி இருக்கும் தெரியுமா, இந்த வீடியோ இனிமேல் எப்படி தான் ரீச் ஆகுமோ, எந்த மாதிரி நம்மளை கழுவி ஊற்ற போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா கமெண்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து நம்மளை கழுவி ஊற்றுற கமெண்ட்ஸ் தான் வரும். ஏதாவது ஒன்று ரெண்டு தான் நல்ல கமெண்ட்டாக வரும். சில பேர் வந்து நம்மளோட நம்ம டிப்ஸ்லாம் போடும்போது வந்து இதெல்லாம் எங்கே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேட்பாங்க. அந்த மாதிரி வரும்போதும் நம்மளை வந்து நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஏன்னா நம்ம வந்து வீடியோ போடுறோம்ல, எதுனாலும் ஒரு நல்லதோ கெட்டதோ எதுனாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருந்து வீடியோ போடுங்க. யாருமே வந்து வீடியோவில் வீடியோ போடுறவங்க யாருமே பின்னாடி போகாதீங்க, எல்லாம் முன்னாடி வாங்க. இன்னும் வீடியோ போடணும், இன்னும் நம்ம சக்ஸஸ் ஆகணும், இன்னும் நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போடுங்க. எல்லாரும் அந்த மாதிரி தான் வருவாங்க. ஆனால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால முடியலைன்னா விட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக விட்டு போயிடாதீங்க. லாஸ்ட் வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அவங்க எல்லாருக்கும். இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.